ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு கனவில் வரப்போகின்றேன். உன் கனவில் தோன்றி உன்னுடைய எந்தெந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்ற ஒரு குறிப்பை உனக்கு உணர்த்தப் போகின்றேன். அந்த வேண்டுதல்கள் இனி ஒவ்வொன்றாக அடுத்தடுத்து உனக்கு நிறைவேறும். எப்போது என்று தெரியாது, எந்த நேரத்திலும் வருவேன். நீ தூங்கச் செல்லும் முன் என்னுடைய பெயரைச் சொல்லிவிட்டு என்னுடைய நாமத்தை உச்சரித்தபடியே நீ உறங்கச் செல். கட்டாயம் வருவேன். உன்னுடைய கனவில் தோன்றி உன்னுடைய எந்தெந்த முக்கியமான வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றப் போகிறேன் என்ற ஒரு சிறு குறிப்பை உனக்கு உணர்த்துவேன். அதன்படிதான் அடுத்தடுத்து நடக்கும். நீ அவசரப்படுவதால் எதுவும் இங்கு மாறப்போவது கிடையாது. நான் எழுதியது எதுவோ அதுபடிதான் உனக்கு நடக்கும். உன்னுடைய சில வேண்டுதல்களில் மாற்றமும் நிகழ்ந்திருக்கிறது. அதை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதன்படிதான் நான் உனக்கு தருவேன். நீ புரிந்து கொண்டால் உனக்கு நல்லது. நீ புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டால் உனக்கு செய்வதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் சொல்வது எல்லாம் செய்வதெல்லாம் உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாகவே உனக்கு நல்லதை நான் செய்வதற்கே இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறேன். என் பிள்ளையின் மகிழ்ச்சியே எனக்கு மிகவும் முக்கியம். எப்பொழுதும் என் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நான் ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு நொடியும் செய்து கொண்டு வருகின்றேன். உனக்கு தேவையான ஆற்றல் வார்த்தைகள் எல்லாம் என்னிடம் இருந்து உனக்கு வந்து கொண்டு இருக்கும்போது எனக்கு இவர்களோ அவர்களோ ஆறுதலாக இல்லை என்று ஏன் நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? யார் உன்னை ஒதுக்கினாலும் நான் உன்னுடன் தான் இருப்பேன். இதையே நான் எத்தனை முறைதான் உன்னிடம் சொல்வது? எத்தனை முறைதான் உனக்கு நிரூபித்து காமிப்பது? அப்படி இருந்தும் என் மீதான நம்பிக்கை அவ்வவ்வப்போது மாயை என்ற வலையில் சிக்கி நிலைகுலைந்து போகிறது. மீண்டும் புதிதாக பிறப்பது போலவே என்னை நோக்கி நீ வருகின்றாய். அப்படி இருந்தும் நீ எதையோ நினைத்து கவலைப்படுவது வீண் சங்கடங்களை மட்டும்தான் ஏற்படுத்தும். சில காலங்கள் எப்படி இருக்கும், அப்புறம் அவர்கள் மாறி உன்னிடம் நல்ல விதமாக பேசுவார்கள் என்ற எண்ணத்திலேயே நான் உன் காலத்தை கழித்து கொண்டிருக்கின்றேன். உன் கவனம் முழுவதும் உன்னுடைய கடமையில் வைத்தால் போதும். மற்றவைகளை நீ என்னிடம் பிரார்த்தித்தபடி நான் சரியாக்கி உன் கையில் தருகிறேன். உன் மனதளவில் ஏற்படும் முன்னேற்றம் அப்படியே மேற்கொண்டு தொடரட்டும். அதை நீ விட்டு விடாதே. யாருக்காகவும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதே. உன் மனதில் என்ன சரியென்று படுகிறதோ அதை நீ செய். மற்றவையெல்லாம் நல்லபடியாக நடக்க என்னுடைய அருளும் ஆசியும் எப்போதும் உனக்கு இருக்கும். நீ தூங்கச் செல்லும் முன் மறந்து விடாமல் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயம் உன் கனவில் தோன்றி அதற்கான சிறு குறிப்பை தருவேன். அதன்படியே ஒவ்வொரு வேண்டுதலாக உன்னுடைய முக்கியமான வேண்டுதலில் எது முதன்மையான வேண்டுதலோ அதன்படி வரிசையாக நிறைவேற்றி தருவேன். இது என் மீது சத்தியம். என் வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை என்பதை நம்பு நீ.